வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். பல கிராமங்களை உருவாக்க திட்டம், வாக்குகளை பெறுவதற்காக லஞ்சம். அயர்லாந்தை வீழ்த்திய இலங்கை மகளிர் அணி, உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் எச்சரிக்கை. பங்களாதேஷில் வெடித்த வன்முறை, அமெரிக்காவை குற்றம் சாட்டும் ஷேக் ஹசீனா. இனி விரிவான செய்திகள். பல கிராமங்களை உருவாக்குவதற்கு காலி மாவட்ட விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் கீழ் 200 ஏக்கரில் வாழை, பப்பாசி, மாம்பழம், அன்னாசி மற்றும் தோடம்பழ செய்கைகளை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக விவசாய திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்காக அன்னாசி மற்றும் வாழைக்கன்றுகளை இலவசமாக வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாக்குகளை பெறுவதற்காக அரசியல் பிரதிநிதிகள் சிலர் மக்களுக்கு லஞ்சம் வழங்குவதாக தேர்தல் கண்காணிப்பாளர் குற்றம் சுமத்துகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் 84 முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை அதிகாரம் மற்றும் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று அதிகாரி ரோகன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி நிலவும் இந்த காலகட்டத்திலும் பிளாஸ்டிக் கதிரைகள், கோழி குஞ்சுகள், பாடசாலை உபகரணங்கள் மக்களுக்கு வழங்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தலை நோக்காக கொண்டு நாடளாவிய ரீதியில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இது குறித்து மக்கள் விழிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் ரோகன கெட்டியாராச்சி வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தேர்தல் சட்டங்களை மீறியதாக இதுவரை 44 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் லஞ்சமாக பல்வேறு பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்படுவதாக கடந்த 9ஆம் தேதியிலிருந்து முறைப்பாடுகள் கிடைத்த வண்ணமுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான போலீஸ் விசாரணை பிரிவில் 9 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. தேர்தல் சட்டங்களை மீறியதாக 4 முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக 5 முறைப்பாடுகளும் தமக்கு கிடைத்ததாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் நேற்று வரை நாடளாவிய ரீதியில் தேர்தல் சட்டங்களை மீறிய 320 செயற்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அவற்றில் 103 முறைப்பாடுகள் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திலும் 214 முறைப்பாடுகள் தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திலும் பதிவாகியுள்ளன. உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் எனும் போர்வையில் வர்த்தக நிலையங்களில் பண மோசடிகள் இடம்பெறுவதாக தமக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வருமானத்துறை அதிகாரிகள் எனும் போர்வையில் பணம் வசூலிக்க வருபவர்களிடம் பணம் கொடுக்க வேண்டாம் என திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வருமானத்துறை அதிகாரிகளான போலி வேடம் தரித்து வருகை தரும் நபர்களை கைது செய்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இறைவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அனைத்து வகையான வரிகள் தொடர்பான நிலுவைத் தொகைகள் உரிய முறையில் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டு மாத்திரமே வசூலிக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரி செலுத்துவதில் ஏதேனும் சிக்கல் இருப்பின் அது குறித்து அறிவிக்குமாறும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேச அமெரிக்காவை ஆட்சி செய்ய அனுமதி அளிப்பதுடன் தமது நாட்டில் சொந்தமான புனித மார்நாட்டின் தீவுகளை இன்றியமை அவர்களிடம் ஒப்படைத்திருந்தால் நான் ஆட்சியில் இருந்திருப்பேன் என அந்நாட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். வங்காளதேசில் மாணவர்களின் போராட்டம் காரணமாக ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியில் இருந்து விலகி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். பதவி விலகுவதற்கு முன்னால் அவர் நாட்டு மக்களிடம் உரையாற்ற அவர் முடிவு செய்தார். ஆனால் அவரது வீட்டை மாணவர்கள் முற்றுகையிட்டதால் உடனடியாக கிளம்பும்படி பாதுகாப்பு அதிகாரிகள் நெருக்கடி கொடுத்தனர். இதனால் உரையாற்றாமல் அவர் அங்கிருந்து கிளம்பி இந்தியா வந்தார். இந்த நிலையில் நாட்டு மக்களிடம் உரையாற்ற இருந்த குறிப்பு தொடர்பாக தனக்கு நெருக்கமானவர்களுக்கு ஷேக் ஹசீனா கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில், பங்களாதேஷில் சவ ஊர்வலம் நடப்பதை பார்க்க விரும்பாததால் நான் பதவி விலகினேன். மாணவர்கள் உடல் மீதேறி ஆட்சிக்கு வர எதிராளிகள் விரும்பினர். அதனை நான் அனுமதிக்கவில்லை. நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். வங்கக்கடலை அமெரிக்காவை ஆட்சி செய்ய அனுமதி அளிப்பதுடன் தமது நாட்டிற்கு சொந்தமான புனித மார்டின் தீவுகளை இன்றி அமையாண்மையை அவர்களிடம் ஒப்படைத்திருந்தால் நான் ஆட்சியில் இருந்திருப்பேன். பிரிவினைவாதிகளின் சூழ்ச்சிக்கு ஆளாக வேண்டாம் என நாட்டு மக்களை கேட்டுக்கொள்கின்றேன். நான் தொடர்ந்து பதவியில் நீடித்திருந்தால் இன்னும் பல உயிர்கள் பறிபோயிருக்கும். என்னை நானே அகற்றிக் கொண்டேன். நீங்கள் தான் எனது பலம். என்னை நீங்கள் வேண்டாம் என்கிறீர்கள். நான் வெளியேறிவிட்டேன். அவாமி லீக் கட்சியினர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். விரைவில் நான் மீண்டும் வருவேன். நான் தோல்வி அடைந்து இருக்கலாம். ஆனால் எனது குடும்பம், எனது தந்தை யாருக்காக உயிர் தியாகம் செய்தார்களோ அவர்கள் வங்காளதேச மக்கள் வெற்றி பெற்றுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.